சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சிய முறையான தெளிவான விளக்கத்துடன் காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முப்பத்தி ஒன்பதாவது நாள் பயிற்சியை வந்து நாம தொடங்க போறோம். இந்த முப்பத்தி ஒன்பதாவது நாள் நீங்க ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால அதிகாலை நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள, காலை எட்டு மணில இருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பன்னிரெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரங்களை நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள, காலை பத்து மணில இருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் சனிக்கிழமை நீங்க பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. மேலும் இந்த பயிற்சியை தினமும் காலையில நாலு மணில இருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் Google Meet app மூலமா கட்டணம் இல்லாமல் நேரடியாவே நான் கத்துத்தரேன். அந்த நேரத்துல எல்லாரும் வந்து இணைந்து செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால காணொலியா பதிவு செய்தும் வெளியிடுறேன். நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா அந்த நாலு மணிக்கு என்னுடன் இணைந்து பயிற்சி செய்யலாம். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை நீங்க கிளிக் பண்ணி என்னுடன் இணைந்து பயிற்சியை மேற்கொள்ளலாம். சரயோக பயிற்சிங்கிறது செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. செயல் ஆரோக்கியம் அப்படின்னா நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் தடையில்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிப்பதுதான் செயல் ஆரோக்கியம். இந்த பயிற்சியை ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். எந்த நேரத்திலையும் செய்யலாம். நீங்க செய்ய அமரும் போது சூரிய நாடியா சந்திர நாடியாங்கிறத அறிந்து அந்த நேரத்துல அந்த பயிற்சி முறைய நீங்க முறையா செய்யணும். முக்கியமா பெண்கள் மாதவிலக்கு நாள்லையும் செய்யலாம். அதே மாதிரி தம்பதியினர் வந்து தாம்பத்தியத்துல ஈடுபட்டு இருந்தாலும் இந்த பயிற்சியை செய்யலாம். வெகு தூரம் நாம பிரயாணம் செய்ய போறோம்னா அப்ப கூட இந்த பயிற்சியை அந்த பிரயாணத்தின் போதே கூட செய்யலாம். பிரயாணத்தின் போது எப்படியா செய்ய முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க பாருங்க, சூரிய நாடி சுத்தி செய்யணும் அப்படின்னா நீங்க அந்த பஸ்ல உட்கார்ந்து இருக்கும் போது உங்களுடைய இந்த வலது கைய இடது அக்குள்ள இப்படி வச்சுட்டீங்கன்னா சூரிய நாடி தூண்டப்பட்டுரும். ஒரு இருபது நிமிஷம் இப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கலாம்.
சந்திர நாடி சுத்தி செய்யணும்னா உங்களுடைய இடது கைய வலது அக்குள்ள இப்படி வச்சுட்டீங்கன்னா சந்திர நாடி தூண்டப்படும். ஆனா ஒரு இருபது நிமிஷம் நீங்க இப்படியே உட்கார்ந்துருக்கணும். இவ்வளவு எளிமையா இருக்கையா, அப்ப நான் இப்படியே பயிற்சியை செஞ்சிடலாமான்னு கேட்க கூடாது. இது அவசர காலத்துல செய்ய வேண்டிய விதிமுறை. ஆனா முறையா முழுமையான பலன் வேணும்னா நான் இந்த காணொலியில வெளியிடுற மாதிரி முழுமையா பயிற்சி செய்யணும். முடியாத பட்சத்துலதான் இந்த கையை உபயோகித்து நீங்க சூரிய நாடி சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். இந்த பயிற்சி முறைங்கிறது மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாட்கள். காரணம் என்னன்னா ஒவ்வொரு ஆதாரத்தையும் முழுமையாக சீராக இயங்க வைக்கிறதுக்கு தான் நாம இந்த பயிற்சியை நாற்பத்தி ஒன்பது நாள் செய்ய போறோம். நாற்பத்தி ஒன்பது நாள் பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அன்றாட வேலையில ஏற்படக்கூடிய தடைகளின் தன்மையை அறிந்து அந்த தடையை நீக்கக்கூடிய சூரிய நாடியா சந்திர நாடியா சுழுமுனை நாடியாங்கிறத உணர்ந்து ஏழு முறை பயிற்சி செஞ்சாலே போதும், முழுமையான பலன் கிடைக்கும். இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அதையும் காணொலியா உங்களுக்கு வெளியிடுறேன். என்னுடைய லட்சியமான ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல நீங்க எல்லாரும் இணைந்து நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியும் தவறாமல் தினமும் செய்தால்தான் எனது லட்சியமான ஆரோக்கிய யுகம் விரைவில் அமையும். அடுத்து இந்த சரயோக பயிற்சி செய்யும் போது நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா விளக்கேத்தி வச்சுட்டு ஆரம்பிங்க. இப்ப நாம இந்த முப்பத்தி ஒன்பதாவது நாள் பயிற்சியை தொடங்க போறோம். அதுக்கு முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேருதண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க. மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுக்கோங்க. ஆ இந்த ஆ சொல்லும் போது நல்லா சாதம் ஊட்டுற அளவு வாயை திறந்திருக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ மணிப்பூரகம் மேல் வயிற மனசுல நினைச்சுக்கணும். காத்து ஊதுற மாதிரி நீங்க ஊ சொல்லிடக்கூடாது. இந்த ஊவை எப்படி சொல்லணும்னா, உங்களுக்கு முன்னால ஒரு பேப்பர் பிடிச்சிருக்கீங்க, அதை ஊதி தள்ளுற மாதிரி அப்படி அதை ஊதி தள்ளுற மாதிரி நீங்க ஊ சொல்லணும். நீங்க வெறும் ஊன்னு சொல்லக்கூடாது. இப்ப மணிப்பூரக ஆதாரத்தை மனதுல நினைச்ச ஊ அப்படிங்கிற அச்சரத்தை ஏழு முறை ஜபிப்போம். இப்ப சகசிராரம் தலைப்பகுதியை மனசுல நினைச்சுக்கணும். எம் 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 எம். இந்த பிரணவ மந்திர தியானத்தை சொல்லும் போது என்ன ஆகும்னா, நீங்க அன்றாடம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் விரும்பி செய்வீங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு தேவையான அளவு சக்தி உங்கள்கிட்ட இருக்கும். என்ன வேலை செய்யறீங்களோ அந்த வேலையாகவே நீங்க மாறுவீங்க. இதுதான் பிரணவ மந்திரத்துடைய சூட்சுமம். அதனாலதான் எல்லா மகான்களுமே பிரணவ மந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா என்ன ஒரு இடையூறுனா, நீங்க தியானம் பண்ணும்போது பின்னால ஒரு பெட்டி வெறும் ஓம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஆ இப்படி சங்கீதம் மாதிரி பாடுவாங்க. அது காதுக்கு இனிமையா இருக்கும், சுதியெல்லாம் சேரும். காதுக்கு இனிமையா இருக்கும்போது கொஞ்ச நேரம் மனசு இனிமையா இருக்கும், அவ்வளவுதான். அந்த பயிற்சியை முடிச்சு எந்திருந்து போனதுக்கு அப்புறம் ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு பார்த்தா ஒன்னும் இருக்காது. நீங்க என்னுடைய ஆராய்ச்சிய முடிஞ்சா உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா நீங்க என்னைய பின்பற்றலாம். கண்டிப்பா தினமுமே நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தை காலையில செய்யணும். காலையில பிரணவ மந்திர தியானம் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு போனீங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் எந்த வேலை செஞ்சாலும் விரும்பி செய்வீங்க. ஏன், உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டா கூட அந்த வேலையை விரும்பி செய்வீங்க. அப்ப அந்த வேலையை செய்யறதுக்கு உங்களுக்கு சக்தி வேணும், அதுவும் இருக்கும். அந்த வேலையாகவே மாறுவீர்கள். ராத்திரி செஞ்சீங்கன்னா நாளமிலா சுரப்பிகளுடைய இயக்கம் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தா அதை சரி செய்யும். அதனால எல்லாருமே இந்த பிரணவ மந்திர தியானத்தை காலையும் இரவும் கண்டிப்பா ஏழு முறை செய்யணும். ஆங்கிறத நல்லா சாதம் ஊட்டுற மாதிரி, ஊங்கிறத ஊ சொல்லக்கூடாது, ஒரு பேப்பரை முன்னால வச்சா அதை ஊதி தள்ளுற மாதிரி, இம்ங்கிறத நல்லா வாயை மூடி உம், அதாவது ஒரு விஷயத்த நாம ஏத்துட்டோம்னா ம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஊங்கொட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த மாதிரி. இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய செயல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். அடுத்து சரயோக பயிற்சியினுடைய இரண்டாவது பயிற்சி பவன முக்தாசனம். இது வந்து மூக்கடைப்ப நீக்கும். ஒரு துண்டை எடுத்துக்கணும், அப்படியே கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். ஒரு பத்து முறை இதை செய்யும் போது மூக்கடைப்பு நீங்கும். அப்ப நீங்க அந்த சூரிய நாடியோ சந்திர நாடியோ பயிற்சி செய்யும் போது சுலபமா அந்த மூச்சு உள்ள போய் வெளியில வரும். இப்ப அடுத்து கபாலபதி ஏழு முறை, பஸ்திரிகா ஏழு முறை, இப்ப நாம முப்பத்தி ஒன்பதாவது நாள் ஆக்ஞா ஆதாரத்தை மனதுல தியானிச்சு சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்ய போறோம். சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலம்பரை நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள செய்ய வேண்டிய பயிற்சி. இடது அக்குள்ள இது மாதிரி வாசி தண்டத்தை வச்சுக்கிறோம். இடது கையை ஆதி முதிரை பிடிச்சு இடது தொடை மேல வச்சுக்கிறேன். நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ.
மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள் பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் தலைப்பகுதிகள். ஹம் சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்க முன்னோர் வழிபாடு தியானம் செய்யணும். மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கணும். கண்ணை மூடி உங்க முன்னோர்களுடைய பேரெல்லாம் மனதுல நினைச்சுண்டு அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கலாம். ஏன்னா செயல் ஆரோக்கியம்ங்கிறதே என்னன்னா நமக்கு இருக்கக்கூடிய பல தடைகளை வெல்றது தான். நமக்கு என்னென்ன தடைகள் இருக்கும்? ஆரோக்கிய தடை, அறிவு தடை, தொழில் தடை, பொருளாதார தடை, திருமண தடை, வாரிசு தடை. இந்த தடையெல்லாம் நீங்கணும். அதெல்லாம் நீங்கி ஆரோக்கியம் வேண்டும், அறிவு வேண்டும், தொழில் வேண்டும், பொருளாதாரம் வேண்டும், விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், திருமணம் நடைபெற்றவர்களுக்கு விரைவில் நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும். இந்த வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் எதது உங்களுக்கு வேணுமோ அதை உங்க முன்னோர்கள்ட்ட கேளுங்க. இந்த பிரணவ மந்திர தியானத்தையும் இந்த சரயோகத்தையும் பயிற்சியா செஞ்ச உடனேயே உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா நீங்க வசிக்கக்கூடிய, நீங்க பயிற்சி செய்யக்கூடிய இந்த இடத்துக்கு சூட்சுமமாக வந்திருக்கும். அந்த ஆன்மா இப்ப நீங்க ஏதாவது கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும். அந்த எதிர்பார்ப்பை நீங்க தான் பூர்த்தி செய்யணும். அவங்கள்ட்ட நீங்க மனமுருகி கேளுங்க. அப்பா அம்மா இல்லாதவங்க அப்பா அம்மாவுடைய ஆன்மாட்ட கேளுங்க, தாத்தா பாட்டிகிட்ட கேளுங்க, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டிகிட்ட கேளுங்க. அவங்களால செய்ய முடியலனாலும் அந்த தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆட்கள் யாரோ அவங்கள உங்களுக்கு அவங்க அறிமுகப்படுத்துவாங்க. அதுக்காகத்தான் அமாவாசை அன்னைக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடு அப்படின்னாங்க. இந்த முன்னோருக்கு தர்ப்பணம்ங்கிறது அந்த ஒரு நாள் மட்டும் கொடுத்தா பிரயோஜனம் இல்லை. பதினஞ்சு நாளுமே நீங்க முன்னோரை மனதுல நினைச்சு ஒரு மூன்று நிமிடம் வாழ்க்கையில தியானம் பண்ண போறீங்க. வேற ஒண்ணும் இல்ல. இந்த புருவ மத்தியில பண்ணவா அப்படியெல்லாம் கேட்க வேண்டாம். முன்னோர மனதுல நினைச்சுக்கிட்டே அவங்கள்ட்ட கேளுங்க. இப்ப நான் என்னுடைய முன்னோர்கள்ட்ட எனக்கு தேவையானதை கேட்க போறேன், நீங்க உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. என்னுடைய முன்னோர்களுடைய பேரெல்லாம் நான் மனசுல சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்க முன்னோர்களுடைய பேரெல்லாம் மனசுல சொல்லி கேளுங்க.
நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட மனமுருகி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த முப்பத்தி ஒன்பதாவது நாள் சரயோக பயிற்சி தியானத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. அதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகிலுள்ள ஜாயின் பட்டனை கிளிக் செய்தால் விண்ணப்ப படிவம் வரும். அதனை பூர்த்தி செய்து நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது நான்காவது ஞாயிற்றுக்கிழமையன்று கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.